குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவற்கொடி வேலவன் ஜோதிட நிலையம். நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளும். உங்களுடைய ஆதரவு தான் நம்முடைய சேனலுக்கு மிகப்பெரிய தூண்கள். இப்போ ஒவ்வொரு லக்கணத்தை போட்டோம். இப்போ இன்னும் கும்பமும் மீனம் மட்டும்தான் இருக்குது. இப்போ கும்பம் இன்றைக்கி போட்டுருவோம், நாளைக்கு மீனத்தின் பதிவுகள். இப்போ ஒவ்வொரு லக்கணத்திற்கு இந்த விஷயங்கள் முடிஞ்சுது. அடுத்து ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தரலான்னு நினைக்கிறோம். அதை செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடையும். எல்லாம் ஒரு திசை வந்து என்ன செய்யும், ஒரு திசைநாதர்கள் பயமுறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி, அது எந்த லக்கணம் வேணாம், எந்த லக்கணம் எந்த ராசி, அட்டமாதிபதி திசை பாதகாதிபதி திசைன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த திசையை பற்றின விஷயங்கள் எப்படி இருக்குன்னு தரலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ கும்பலக்கணத்துக்கு அவங்க வீட்டில் வச்சு வழிபட வேண்டிய தெய்வங்கள் ஃபோட்டோஸ். ஏன் ஃபோட்டோ ஃபோட்டோன்னு எல்லா பதிவிலும் ஃபோட்டோவுக்கு முக்கிய தரணும்னா, ஃபோட்டோ தான் வீடுங்கிற அமைப்பை தருது. ஃபோட்டோ ஃப்ரேம் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு உண்டான அம்சத்தை தருகிறது. நம்ம வீட்டில் ஃபோட்டோ ஃப்ரேம் சரி வர அமையலைன்னா அந்த வீட்டில் நிம்மதி மனச்சிக்கல்லாம் கண்டிப்பாக உருவாகிட்டு தான் இருக்குது. அதனால தான் வீட்டில் உடஞ்ச ஃபோட்டோ வச்சுருக்காதீங்க. கண்ணாடி உடஞ்சதுன்னா கண்ணாடி ஃப்ரேம் கண்ணாடி உடஞ்சா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு விதியும் சொல்கிறாங்க. அதனால் கும்ப லக்கணத்துக்கு உண்டான ஃபோட்டோ ஃப்ரேம் என்ன மாதிரி ஒரு ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபடலாம்னா, இந்த நந்தியோட சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் இந்த மாதிரி குடும்ப ஃபோட்டோ இருக்கும். அதில் முன்னாடி நந்தியோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தால் அதை வச்சு வழிபடுறது உங்களுக்கு மிக ஒரு நன்மையான விஷயமும் அற்புதமான.